நமது கில்லு சங்கத்தின் உறுப்பினர் பல சமயத்தில் அந்த குறைபாடுகள் நடக்கும் போது சுட்டி காமிச்சவர் இப்ப அண்ணன் கோடாங்கி அவர்கள் பேசுவார்கள் அனைவருக்கும் வணக்கம் ஆக்சுவலா ஒரு ஒரு ஆர்ப்பாட்டமாக ஏன்னா ஒரு நம்ம கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக நடத்திருந்தோம் அப்படின்னா வள்ளூர் கோட்டத்தில் இந்த எழுச்சியும் இந்த மக்கள் கூட்டமும் ஒரே இடத்துல இருந்திருக்குமான ஒரு பெரிய கேள்வி இருக்குங்க ஆனா உண்மையிலே என்னன்னா வருண பகவான் என்ன நோக்கம் வச்சாரோ தெரியல இல்ல அதுக்கு பின்னாடி யார் என்ன நோக்கம் வச்சாரோ தெரியல ஒரு ஒற்றுமையை காமிக்கணும் அப்படின்னா ஒரு ஸ்ட்ரென்த் வந்து எங்க இருக்காங்கன்னு காமிச்சாதான் இதன் பின்னாடி என்னென்ன பலம் இருக்குன்னு தெரியும் உண்மை உங்க எல்லாருக்குமே தெரியும் இன்றைக்கு காலையில அந்த இடத்துல பத்து மணிக்கு நமக்கு வந்து நேரம் கொடுத்து அந்த இடத்துல நம்ம ஆரம்பிச்சிருந்தா கூட வந்திருந்த கூட்டம் நிச்சயமா ஃப்ளோட்டிங் கூட்டமா மாறி இருக்கும் ஒரு பத்து பேர் கோஷம் போட்டுட்டு அண்ணனும் மூச்சு பிடிக்க பேசிட்டு இல்ல பேச வேண்டிய விருந்தினர்கள் வந்து ஏதோ ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு கிளம்பி கூட்டம் கலைஞ்சிருக்கும் எல்லாரும் கிளம்பி போயிருப்பீங்க ஆனா இது என்ன நடக்கணும்ன்றத ஒரு ஒரு உறுப்பினரும் இதே மாதிரி மைக்க கொடுத்து பேச முடியுமா அந்த இடத்துல பேசுவதற்கான வாய்ப்பு அமைஞ்சிருக்குமா அமைஞ்சிருக்காது இங்க வந்து நான் பேச வேண்டிய நோக்கம் ஒவ்வொரு முறையும் அண்ணா மைக்கு பிடிக்கும் சொல்றாரு ஒரு காரணம் என்ன சொல்றாருன்னா தயவு செய்து தனிப்பட்ட தாக்குதல் வேண்டாம் ரைட்டு விட்டுருங்க தனிப்பட்ட தாக்குதல் இல்ல அப்ப என்ன யார பத்தி இப்ப நான் பேச வந்திருக்கோம் யார பத்தி பேச வரலங்க கில்டு அமைப்புக்கு எலெக்ஷன் வேணும் கிட்டத்தட்ட பத்து வருஷமா பூட்டி கிடக்கு நான் ஒரு பணம் எடுத்த தயாரிப்பாளர் இதே கில்டுல சென்சார் வாங்கின தயாரிப்பாளர் எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியாது நான் ஒரு பத்திரிகை துறையில இருபத்தி ஏழு வருஷமா இருக்கேன் பல முன்னணி நிறுவனங்கள்ல சீனியர் எக்ஸிகூட்டிவா வேலை பார்த்தவன் அதை தாண்டி திரைத்துறையில என்னை வந்து அறியாதவர்கள் இருக்க வாய்ப்பு இல்ல இங்க தலைவரா இருக்கிற ஒரு நபர் எனக்கு நண்பர் தான் மாற்று கருத்தா கிடையாது சமீபத்தில் கூட ஒரு ஆடியோ நான் போட்டிருந்தேன் கேட்டீங்கன்னு எனக்கு தெரியாது அந்த ஆடியோல நான் கேட்ட வார்த்தை நான் சொன்ன வார்த்தையில பல நாள் கழிச்சு அந்த நண்பர் எனக்கு போன் பண்றாரு தம்பி தம்பி இல்ல அண்ணே நீங்க பேசுனது கரெக்ட் தான் ஆனா நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கறேன் அதுக்கு பதில் சொல்லுங்க

நான் திருப்பி அவர்கிட்ட கேட்டானே பதிமூணு லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாய் வச்சேன் செக்ரட்டரியும் இருக்கேன் எந்த அமைப்பிலாவது ரொக்கமாக பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல அதிகபட்சம் ரொக்கமாக பயன்படுத்துவதற்கு பயிலா இருக்கா சட்ட விதிகள் இருக்கா இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம பதிமூணு லட்சத்து தொண்ணூறாயிரம் ரூபாயை ரூபாய் நான் வந்து லாக்கர்ல வச்சேன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா எவ்வளவு பெரிய மோசடி நடந்திருக்கு பாருங்க அதனால் அவர் மோசடி நான் சொல்ல பேர் என்ன பதிமூணு லட்சத்து தொண்ணூறு ஆயிரம் ரூபாய் சாதாரண ஒரு பெட்டி கடையில கூட அன்று இரவு எல்லா விஷயத்தையும் வியாபாரம் முடிச்சிட்ட பிறகு எவ்வளவு வருமானம் வந்திருக்குன்னு அவங்க கணக்கு போட்டாங்கன்னா டினாமினேஷன் போடுவாங்க பத்து ரூபாய் இத்தனை இருபது ரூபாய் இத்தனை ஐம்பது ரூபாய் இத்தனை நூறு ரூபாய் இத்தனை ஐநூறு ரூபாய் இத்தனை எழுதிட்டு அதை ஒரு பேப்பரில் கணக்கு போட்டு எல்லா கடைகளிலும் இப்போ எல்லாம் கம்ப்யூட்டர் வந்துருச்சு வச்சுங்களே எப்படினாலும் ஒரு டினாமினேஷன் இருக்குமா இருக்காதா இன்று வரை பதிமூணு லட்சத்து தொண்ணூறு தொண்ணூறு எந்த டினாமினேஷனும் கிடையாது அந்த அம்மா சொல்லி கொடுத்தவங்க பாவம் என்ன அந்த அம்மாவுக்கு சொல்லி கொடுத்தாங்களோ தெரியல ரெண்டு கட்டை நான் தான் வச்சேன் உள்ள நீங்க எல்லாரும் வீட்டுல ஹீரோ வச்சிருப்பீங்க பதிமூணு லட்சத்தை பார்க்காதா கிடையாது நம்ம கணக்கில் வைக்க முடியுமா ஏற்கனவே அந்த லாக்கருக்குள்ள நிறைய ஆவணங்கள் இருந்ததாக வீடியோ எல்லாம் வந்துருச்சு காசு வைக்கப்படாமலேயே உள்நோக்கத்தோட இந்த குற்றச்சாட்டை எழும்பி இருக்குன்னு வெளிப்படையா தெரியுது இதைத்தான் நான் கேட்டேன் இது முடியுமான்னு கேட்டேன் அதற்கு பதில் ஆமா இல்ல அப்படிதானே சொல்லணும் உங்களை கேட்டா ஆமா இல்லைன்னு தான் சொல்லுவீங்க அவர் உடனே என்ன சொன்னார்னா சொல்வதற்கு சங்கடமாகத்தான் இருக்கிறது ஆனாலும் ஒரு சில உண்மையை சொல்லித்தான் ஆகணும் நானு ஏன்னா அவர் சொன்ன ஒரு வார்த்தை அண்ணே அது ஜிஎஸ்டிக்காக நான் வச்சிருந்த காசு உங்க எல்லாருக்கும் தெரியும் நீங்க எல்லாம் ஜிஎஸ்டி கட்டிட்டு தான் இருக்கீங்க ஜிஎஸ்டிய ரொக்கமாக கட்ட சொல்லி எந்த உத்தரவு இருக்கு அதுவும் எட்டு லட்சத்தை நான் கட்டணும் அதனால தான் வச்சேன் நான் ஏன் காசோலை கொடுக்க கூடாதான்னு கேட்டேன் இல்ல இல்ல காசோலை கொடுக்கணும்னா அது நிறைய சிக்கல் இருக்கு தான் உள்ள வச்சேன் ஓகே ஏதோ ஒரு காரணத்துக்காக தள்ளி போட்டுட்டே இருக்காரு திரும்ப ஒரு கேள்வி கேட்டேன் வள்ளுவர் போட்டத்துக்கிட்ட கில்ட் ஆபிஸ் இருக்கும்போது ஒவ்வொரு மாசமும் ஒரு புக் வரும் உங்க எல்லாருக்கும் தெரியும் அந்த புத்தகத்துல எத்தனை மெம்பர் இந்த வருஷம் இந்த மாசம் வந்திருக்காங்க

ஒரே ஒரு நிபந்தனை இந்த கில்டு தொடர்ந்து பழையபடி ஒழுங்கா நடக்கணும் அது ஒரு கோரிக்கை மட்டும்தான் நம்ம முன்வைக்க விரும்புறோம் இங்க வந்து அமைப்பாக திரள்வது மட்டும் முக்கியம் அல்ல கடந்த முறை ஏங்க வந்து நம்ம வந்து அவர் மீண்டும் ஜெயிச்சாருன்னா திரும்பி தயவு செய்து நீங்க அங்கே ஓர் அணியாக திரளாமல் ரெண்டு கட்டமா பிரிஞ்சு போனதுனால என்ன நடக்கும் சமீபத்தில் ஒரு சகோதரர் பேசினாரு மாடு கதை சிங்கம் கதை தான் ரொம்ப வருத்தம் ஆயிடும் அந்த மாதிரி சூழ்நிலை பிரிஞ்சு போனதுனால தான் கடந்த முறையும் அவர் மீண்டும் ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு இந்த முறை தயவு செய்து தேர்தல் நிச்சயமா நடக்கும் நடக்காமலாம் போகாது ஏன்னா கண்டிப்பா நடக்க போது தேர்தலை நோக்கி நகர்ந்து இருக்கிறோம் நகர்ந்ததுனால தான் இவ்வளவு கூட்டம் இங்கே இவ்வளவு நேரம் அமைதியா இருக்கும் இந்த இந்த அரங்கத்தை கொடுத்தவருக்கு நான் ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன் ஏன்னா அவருக்கு நம்ம வாழ்த்து கண்டிப்பா சொல்லி ஆகணும் குறித்த நேரத்துல அதுவும் அவசரமா கேட்ட உடனே இடத்த அரங்கத்தை கொடுக்கறதுன்றது பெரிய விஷயம் அதுவே அவருக்கு நம்ம வந்து ஒரு பாராட்டின தயவு செய்து கை கட்டுங்க இரவு பதினோரு மணி பேசி நான் வாங்கிருக்காங்களாம் அப்புறம் இன்னொரு தெளிவு பண்ணணும் நினைக்கிறேன் இப்போ சமீபத்துல சகோதரர் ஆவேசமா பேசுறாரு நம்ம வந்து பத்து லட்சம் ரூபாய் இல்ல அவர் இல்ல பத்து லட்சம் ரூபாய் மானியம்னு சொல்லிட்டு தயவு செய்து உறுப்பினர்கள் புரிஞ்சுங்க ஏழு லட்சம் தான் ஏழு லட்சம் ஏத்தவே இல்லை அவர் ஆதங்கத்தில் பேசிட்டாரு பரவாயில்ல ஏன்னா நானும் ஒரு திரைப்படம் எடுத்திருக்கேன் எடுத்து சென்சாரம் பண்ணிருக்கேன் இதே கெல்டு பேர் தான் பண்ணி வச்சிருக்கேன் பாண்டுகள் என் பேரை வேற உனக்கு வித்துட்டாங்க அது வேற விஷயம் தனி கதை இப்படி நீங்க என்ன டைட்டில் கேட்டாலும் கிடைக்காது அதை தாண்டி ஒரு மனசு வருத்தமான விஷயத்த சொல்லணும் நினைச்சேன் இப்படி என்னுடைய தொலைபேசி கான்வெர்சேஷன் போயிட்டு இருக்கும் ஒரு கட்டத்துக்கு மேல எட்டு அவர் அவரு எதிர்பார்க்கிற விஷயம் வராதுன்னு சொன்ன உடனே நான் திருப்பி கேட்டேன் வல்லூர் கோட்டத்துல ஒழுங்கா நடந்து சில ஆபீஸ் இங்க வந்த உடனே ஆண்களே வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லையா அவங்களுக்கு ஆண் நபர்களை வைத்து அதற்காக பெண்களையோ தாய்மார்களையோ தப்பா சொல்ல நினைக்க நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்தவன் தான் ரைட்டுங்களா என்னத்துக்காக ஒரு விஷயம் வருதுன்னா அலுவலக்குள்ள போனாலே அவருக்கு சாதகமாக இருந்தால் உங்களுக்கு ஒரு மரியாதை ஒருவேளை எதிர்த்து கேட்டா நீங்க போட்டு பாருங்க காவல்துறை ஆணையர் மாம்பழம் எவ்வளவு வழக்குகள் இருக்கு கையை பிடிச்சிருக்கான் காலை பிடிச்சிருக்கான் வழக்கு எத்தனை வழக்கு எத்தனை பேர் மேல பாருங்க இதெல்லாம் தனிப்பட்ட தாக்குதல் கிடையாது

போன்ல சொல்றாரு அவங்க எப்படி செத்தாங்கன்னு சொல்லட்டுமான அட பரதேசி ஏன்னா இதை தவிர நான் வந்து வேற ஆபாச வார்த்தை பேச பிடிக்கல எனக்கு ஏன்னா நான் மரியாதை குடி குடும்பம் எங்க அப்பா வாத்தியார் எனக்கு சொல்லி கொடுத்தது அதான் அவன் சொல்றான் நான் சொல்லட்டுமா அவங்க மனைவி எப்படி இருந்தான் ஊருக்கே தெரியும் உலகத்துக்கே தெரியும் எத்தனை மாதம் ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க அப்ப இந்த ஜென்மத்தை நம்ம என்னன்னு சொல்ல முடியும் இது ஆளுங்க சார் இது ஏன்னா எனக்கு இதனால் தனிப்பட்ட இழப்பு என் குடும்பத்திற்கு இழப்பு என் பிள்ளைகளுக்கு இழப்பு எனக்கு மிகப்பெரிய இழப்பு வாழ்க்கையின் பெரும்பகுதி நான் தொலைச்சிட்டேன் அது பிரச்சனை இல்ல ஆனால் ஒரு தனிப்பட்ட ஒரு அமைப்பை கையில வச்சுக்கிட்டு பத்தாண்டு காலமாக சுரண்டி சாப்பிட்டு இருக்கிற ஒரு ஜென்மம் இந்த நேரத்திலையும் நீங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு வாட்ச் பண்ணிட்டு இருப்பாரு நம்ம லைஃப் போயிட்டு இருக்கு அது தனின அது எல்லாத்தையும் ஆள் வச்சிருப்பாரு இங்க என்ன ஆள் வச்சாலுங்க யாரும் யாருடைய இடத்தையும்

ஆண்டுக்கு எத்தனை கிட்டத்தட்ட நூற்று கணக்கான படங்கள் கில்டு மூலமாகத்தான் வெளிவருகிறது கில்டு இல்ல வருஷத்துக்கு இருநூத்தி நாற்பது படம் வருது மினிமம் நான் சொல்றேன் ஒவ்வொரு ஆண்டும் இருநூத்தி நாற்பது படங்களுக்கு குறையாம வந்துகிட்டு இருக்கு அதுல இருநூறு படங்களும் பெரும்பாலும் கில்டு மூலமா தான் நடக்குது அப்ப எவ்வளவு மிகப்பெரிய மாபெரும் சக்தி நம்ம கிட்ட இருக்கு பாருங்க இந்த சக்தியை யாரு வந்து காலி பண்ணிட்டு இருக்கா இவ்வளவு நாளா ஏன் இந்த எழுச்சியும் இந்த ஒரு உணர்வும் வராம போச்சு நமக்கு இங்க எங்க தெரியுமா பிரச்சனை வருது போனா ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிடுறான் போனா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுறோம் இந்த போலீஸுக்கும் இந்த பிரச்சனைக்குமே பயந்து நம்ம இருந்துட்டே இருந்தோம் தீர்வை நோக்கி நகரவே முடியாது அட்லீஸ்ட் இன்னைல இருந்தாவது ஒரு தீர்மானம் எடுப்போம் இன்னைக்காவது ஒரு முடிவு எடுப்போம் இந்த கடந்து போயிட்டோம்னா அடுத்து நம்ம தேர்தலை நோக்கி தான் நகரணும் நமக்கு வழி தேர்தல் மூலமா தான் தீர்வு கிடைக்கும் ஒரு உண்மை சொல்றேங்க

அங்க ஒரு செயலாளராக இருந்தவருக்கு மேல ஒரு பெரிய பிரச்சனை அவர் இந்த நாட்டில் கிடையாது ஓடி போயிட்டார் வெளியில ஏகப்பட்ட பிரச்சனைக்கு அப்புறமா எப்படி தீர்வு கிடைச்சதுன்னு நினைக்கிறீங்க இங்கே நம்ம நம்ம சங்கத்திலும் பல பெரிய தயாரிப்பாளர் இருக்காங்க இங்க யாரையும் அவர்களெல்லாம் காணும் வரல நிறைய பேருக்கு நம்ம தொடர்பு கொண்டாலும் நீங்க ஒரு முடிவு வாங்க வரணும் சொல்லுவாங்க ஆனா அவர்கள் வருத்தப்பட்டு பிரயோஜனம் இல்லை அவர் எல்லாம் ஒன்றாக இணைந்தால் அங்க இப்ப இப்ப வந்து திரும்பி பழையபடி பிரச்சனை எல்லாம் தீர்த்து நீதிமன்றமே உத்தரவு ஒரு கமிட்டி போட்டு எலெக்ஷனை அனௌன்ஸ் பண்ணதுக்கான வேலைகள் நடக்க ஆரம்பிச்சு பழைய திருப்பி வர ஆரம்பிச்சாங்க எதுக்கு நான் உறுப்பினர்கள் இருபது ஆண்டு கால பிரச்சனையே பேச்சுவார்த்தையின் மூலமாக எல்லா விஷயங்களும் சேர்ந்து பெரியவர்களா ஒன்னா சேர்ந்து எல்லா உறுப்பினர்களும் ஒன்னா சேர்ந்தா ஒரு தீர்வு கிடைக்கும் இங்கேயும் அதே மாதிரிதான் ஆண்டு காலம் கடந்து போச்சு எல்லா உறுப்பினர்கள் பெரும்பகுதி உறுப்பினர்கள் நண்பர்கள் வந்துட்டீங்க இத அப்படியே நகர்த்தி எடுத்துட்டு போனோம் தேர்தல் மட்டும்தான் இந்த கில்டனுடைய தீர்வுக்கு ஒரு வழியாக இருக்கும் ஏன்னா இங்க வந்து நீங்க நாம இந்த மீட்டிங் கூப்பிடுறாங்க வந்துடுறோம் நம்ம அதுக்கப்புறம் கடந்து போயிடணும் இதுக்கப்புறம் நடத்திட்டு போறதுல துரையான இருக்கிற மாதிரி பிரச்சனை அவர் யாருக்கும் கிடையாது அவர் அவருக்கு மட்டும்தான் தெரியும் அவர் பிரச்சனை என்னன்னு அவர்கிட்ட நீங்க கேட்டு பாருங்களேன் பாதி நேரம் மறந்துடுறாரு ஏன் மறந்துடுறாருன்னு அவ்வளவு பிரஷர்

எல்லாருமே கேட்டா ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு தெரிஞ்சிருச்சு இது வந்து இது தீர்வை நோக்கி நகர ஆரம்பிச்சிருச்சு இனிமே என்ன சொன்னாலும் நிற்காது நிச்சயமாக வெற்றி கூடிய தான் தாண்டும் தொடும் ஜெயிக்கோ வில்லு ஒரு நிர்வாகம் சரியாக அமையும் தெரிஞ்சிச்சவர் அதனால அவரால் வேற எதுவும் செய்ய முடியல அதன் காரணமாக அவர் என்ன பண்றாருன்னா தனக்கு இருக்கிற புகழையும் செல்வாக்கி வச்சுக்கிட்டு எல்லா யூடியூப் சேனல்லையும் குறிப்பா ஒரு யூடியூப் சேனல்ல தொடர்ந்து பேசிட்டு இருக்கார் அவர் பேசுறதெல்லாம் நீங்களும் பாத்திருப்பீங்க மனித சக்திக்கு அப்பாற்பட்ட பல விஷயங்களை சொல்லிட்டு இருக்கார் விமர்சிக்க நான் வரல நீங்க எல்லாம் பாத்திருப்பீங்க இதெல்லாம் நடக்குமா நடக்காதான் தெரியாது ஆனால் இவ்வளவு நாளா இந்த மனுஷனை நம்பியாரா ஒரு கூட்டம் பின்னாடி போச்சு நினைக்கும் போது வருத்தமா இருக்கு

நீங்க பணம் இருபத்தி கட்டணும் உங்களுக்கு பல பேருக்கு அந்த லெட்டர் வந்திருக்கும் பல பேருக்கு வந்திருக்கும் என்னடா விஷயம்னு பார்த்தா அவருக்கு சாதகமானவர்கள் போனா உடனே ரெடிவல் இந்த மாதிரி கேள்வி கேட்டோம்னா உடனே இருபத்தி கட்ட முடியலன்னா நீங்க சங்கத்திலே கிடையாது ஓட்டு போட்ட உறுப்பினர்கள் நீங்க எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் நம்ம நீதி அரசர் பாஷா அவர்கள் கொடுத்த ஐடி கார்டு வச்சிருக்கிறவங்க தான் அடுத்த தேர்தலையும் ஓட்டு போட முடியும் ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கு அதை ஒழப்படி அடைக்கிறதுக்கு ஒரு கூட்டம் வேற கிளம்பி இருக்கு இன்னைக்கு சொல்றேன் ஒரே ஒரு விஷயம் இந்த பத்தாண்டு காலத்துல நம்ம கிட்ட உறுப்பினரா சேரா முடியாம எடுத்துட்டு உறுப்பினருக்கு காசுக்கே பெரிய அமௌண்ட கட்டிட்டு இழப்பீடுகளை சந்தித்த தயாரிப்பாளர்கள் பல பேர் இருக்காங்க இந்த அமைப்பு இருந்ததுன்னா இப்ப சகோதரி குட்டிப்படி சொல்லிட்டு போன ஒரு விஷயம் உண்மைங்க அரசாங்கத்திட்ட உதவி வாங்கணும்னு சொன்னால் நிர்வாகம் சரியா இருக்கணும் ஊட்டமாக போய் கேட்டால் மட்டும் தீர்வு கிடைக்கும் தனியா போய் தனி மனித துணிப்பாடுதல் பணம் எதுவுமே எடுபடாது நமக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு அதெல்லாம் நிச்சயமா இந்த கில்லை ஒரு அமைப்பாக உருவாக்கி நிர்வாகம் எடுத்து சரியா நடத்த ஆரம்பிச்சாலே இருக்கிற எல்லா உறுப்பினர்களுக்கும் எல்லா உறுப்பினர்களுக்கும் நிறைய நன்மை செய்ய முடியும் அரசாங்கம் அவ்வளவு விஷயங்கள் கொடுக்குது பழைய பாரம்பரியமான சங்கம் இந்த சங்கம் இந்த சங்கத்தை மீட்டெடுக்க வேண்டிய வேலை செய்ய வேண்டிய ஆட்களே தேர்தல் வரைக்கும் எல்லாரும் ஒன்னா இருப்பாங்க யாரும் வருத்தப்படாதீங்க இப்ப எல்லாரும் சரியாதான் இருக்கும்

இந்த டைட்டில் இந்த தயாரிப்புல தான் சொந்தம் இந்த கம்பெனிக்கு தான் சொந்தம்னா அது வரைக்கும் அவங்க கிட்ட மாத்த முடியாது அதை மீறி நீங்க வந்து பெரிய நிறுவனம் கேக்குது பெரிய தயாரிப்புல கேக்குறாங்கனா குடுத்துறங்க கூட ஒரு தயாரிப்பாளர் இருந்தாரு அவருடைய நோட்டா அந்த கதை எல்லாருக்கும் தெரியும் நண்பர் இருக்கார் ஏன்னா அந்த பஞ்சாயத்தை முத முதல்ல அவர் வந்து சொல்றார் என்னன்னே சொல்றார் நாங்க தான் அதை வந்து மீடியாக்குள்ள வெளிய எடுத்துடுவோம் எதுக்கு சொல்ல வரேன்னா இந்த மாதிரி தலைப்புகளில் மட்டுமே பல கோடிகள் பல லட்சம் எல்லாம் சொல்றது ரொம்ப கேவலங்க கில்ட் அசிங் பண்ற வேலை அதனால பல கோடிகள் வச்சாதான் நமக்கு பெரிய மரியாதை இருக்கும் அவ்வளவு காசு போயிருக்கு அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் விட்டுட்டு போயிரு நாங்க ஒழுங்கா நடத்துறோம் தயசன் வார்த்தையை சொல்லாதீங்க பத்து வருஷத்துல என்ன தப்பு பண்ணாலும் வெளியில வரணும் வெளியில வந்தா தான் இனி வர்றவங்க அந்த தப்ப செய்ய மாட்டாங்க அதனால தனிப்பட்ட தாக்குதல்னு நம்ம பேச வேண்டிய விஷயமே இல்ல இனிமே எலக்ஷன் நோக்கி மட்டும் நகர்ந்தா போதும் ரொம்ப நேரம் நிறைய விஷயத்த வந்து நீங்க வந்து அவங்க குட்டிபெற்பணி சொன்ன விஷயத்துல கூட நிறைய உண்மைகள் பொதிஞ்சிருக்குங்க காசு வந்து அரசாங்கத்துக்கிட்ட வாங்கறதுக்கு நம்ம நிர்வாகமா இருந்து போகும்போது எவ்வளவு விஷயங்களை செய்யணுமோ அதை விட பெரிய விஷயம் என்னன்னா ஒரு ஒரு அமைப்புக்கும் தனித்தனியாக கலை நிகழ்ச்சிகள் நடத்தி பல ஆயிரக்கணக்கான அந்த காசை வந்து எடுக்கிறாங்க நிறைய விஷயங்கள் பண்றாங்க தயாரிப்பாளர் சங்கமே நிகழ்ச்சி நடத்துறாங்க கவுன்சில் நிகழ்ச்சி நடத்துறாங்க நடிகர் சங்கம் கலை நிகழ்ச்சி நடத்துறாங்க ஆனால் வருஷத்துக்கு நூறு படத்துக்கு மேல எடுக்கிற கெல்ட் வந்து ஏன் நடத்த முடியாது சங்கத்தையே நடத்த முடியல அப்படி ஒரு கேள்வி உங்களுக்குள்ள ஆதங்கம் இருக்கும் அதுதான் சரியாக போதில்ல அந்த நம்பிக்கை இருக்கு இல்ல நமக்கு தேர்தல் மூலமாக மட்டும்தான் தீர்வு கிடைக்கும் நம்பிக்கை வந்துருச்சுங்க அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு உங்களுக்கு இருக்கு இவ்வளவு நேரம் நான் என்னையும் பேசுவதற்கு அனுமதிச்சிருக்கீங்க நான் பேசுற கருத்துல உங்களை யாருக்காவது மனவருத்தம் வருத்தம் இருந்தால் தயவு செய்து மன்னிச்சீங்க ஏன்னா வந்து அவ்வளவு பெரிய விஷயம்லாம் நான் ஒன்னும் சொல்லல இந்த கிட்டத்தட்ட நான் வந்து எத்தனையோ ஆண்டுகள் வந்து உறுப்பினரா இருக்கேன் ஏன் நான் படம் எடுத்த விஷயம் யாருக்குமே தெரியாதுன்னு சொல்லுனா யாருக்கும் தெரியாது இங்க நீங்க எத்தனை பேர் என்னுடைய வேதனையில் இருக்கீங்கன்னு தெரியாது படம் பாதியில நிற்கும் சென்சார் போக முடியாம இருக்கும் மீட்க முடியாம இருப்பீங்க டைட்டில் போயிருக்கோம் எவ்வளவு வேதனைகள் இருக்கு அதையெல்லாம் இனி வருகிற நிர்வாகம் சரிப்படுத்த நம்பிக்கை உங்களை மாதிரி எனக்கும் இருக்கு பேச்சு பொறுமையா கேட்டவங்க எல்லாருக்கும் நன்றி ஒன்றிணைமோ வெற்றி பெறுவோம் நன்றி அண்ணன் கோடங்கி அவர்களுக்கு திரைப்பட படை இயக்குனர் அவர்கள் பொன்னாடி போர்த்தி கலையரசன் ஒரு சிறந்த திரைப்படத்தில் இருபத்தி நாலு அவார்டுகள் எடுத்து இன்னும் அமைதியாக இருந்து இருப்பவர் ஒரு மேடை மேடைனா ஏறவே மாட்டார் அப்படி ஒரு மாமனிதர் அவருக்கு நன்றி அந்த எல்லாரும் வந்து யாரையும் பத்தி அது வேற ஒன்னு திருட்டு பய ஜாகவாதங்கம் தான் திருப்பி திருப்பி சொல்றது திருட்டு பய ஜாகவாதங்கத்துக்கு தேர்தல் தான் ஒரு நாள் முடிவு வரும் எங்க ஆதங்கமும் எங்க ரொம்ப பொறுமையா வச்சிருக்காரு கௌரவண்ணன் நான் பலகிரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயா நெடுமாறு தான் இருப்பேன் அவங்க ரொம்ப பொறுமையா இருப்பாங்க வெளியே வந்தது என்னன்னா ஒரு பெரிய புரட்சியாளர் மாதிரி இருக்கணும் நேதா சுபாஷ் வாஜினான் கதை பாரதியார் கதையெல்லாம் படிச்சு அப்படிப்பட்ட தான் வந்து பணி செய்யணும் அப்படின்னு நினைச்சு திருப்பி நம்மளுடைய விருப்பம் எங்காச்சுதான் துரோண்டா துரோன பாத்தீங்கன்னா அவங்களோட சிறந்த ஒரு எளிமையான மனிதர் பொறுமையான மனிதர் ஒவ்வொரு ஒரு மனிதர் என்ன எதிர்பார்ப்பான் சொத்து சேர்க்கணும் சேர்க்க நினைப்பான் ஒரு பதவி வேணா பேர பிள்ளைகளுக்கு நினைப்பான் ஒரு வேலையை தாழ்ந்த பொண்டாடி பிள்ளைக்கு மரும நினைப்பான் ஆனால் இந்த சங்கத்தை பத்தாண்டு காலமாக உழைத்து நேர்மையாக எளிமையாக இருந்து இளைஞர் கையிலே கொடுக்க வேண்டும் என்று பொறுமையாக காய் நகர்த்தி வருகிறார் அண்ணன் துறை இது நான் பல முறை வாட்ஸ்அப் உள்ள இருக்கேன் ஆனா பல எல்லோரும் இந்த மெம்பர்ஸ் வைப்பார்கள் நீ தோரணம் பார்க்குது ஏன்னா இதுதான் உண்மையான காரணம் அவர் ஒவ்வொரு முறையும் சொல்லும்போது எப்படியாவது இதை பேத்தி இளைஞர் கையிலே கொடுக்க வேண்டும் என்று ஒரு முனைப்போடு தான் இருக்கிறார் அவருக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அடுத்தபடியாக பேச வருவா